நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால Allah தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் வல் ஃபுர்கானிஹில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், Allah ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல Allah உடைய உயரிய நாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த நேரலையை கண்டு கொண்டிருக்கின்ற சகல சொந்தங்களுக்கும் Allah இனுடைய இறை அருளும் அவனுடைய அதாவது பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு, Allah க்கு சுபஹானஹு வ தஆலா அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக ஒருவரும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அந்த சூரத்துல் இஹ்லாஸ் நான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த குர்ஆன் வசனம் பறைசாற்றியிருக்கிறது. அதனை நினைவுபடுத்தியவனாக அல்ஹம்துலில்லாஹ் இன்று வந்து நாம வழமையாக நம்மளுடைய நேரலையிலே Bayan நிகழ்ச்சிகள், Allah வை பற்றிய ரசூலை பற்றிய கருத்துக்கள் வழமையாக பகிர்ந்து வருவது வழக்கம். எனக்கும் ஆசை என்னன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சொந்தங்கள் அப்படின்னு சொல்றதுதான் நமக்கு விருப்பம் அல்ல. அவர்களோடு கலந்து ஆலோசிக்க வேண்டும். மார்க்கம் தொடர்பான கருத்துக்கள், அவர்களுக்குரிய தேவைகள் என்ன இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம ஒரு முறை கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு நிறைய தரம் ஆசைப்பட்டிருக்கிறேன், யோசிச்சிருக்கிறேன். அதற்கான நேர காலமும் சரியாக கிடைப்பது கிடையாது. உங்களுக்கு தெரியும், பள்ளி வாயிலே கடமை செய்கின்ற பொழுது உண்மையிலேயே அதற்கான நேரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா அதற்கான சந்தர்ப்பங்கள் கூட கிடைப்பது குறைவு. இருந்த போதிலும் இன்று இன்ஷா Allah இலங்கை நேரப்படி இஷா தொழுகைக்கு முன்னாடி நாம வந்து இந்த விஷயத்தை கேட்டுறணும் அப்படின்ற ஒரு ஆசை ஆர்வம் என்னன்னா, மக்களுக்கு வந்து தெரியாக்கள் இருப்பாங்க, ஆலிம் உலமாக்களுக்கு வந்து மார்க்க சட்டத்திட்டங்கள் வந்து உண்மையிலேயே தெரிஞ்சிருக்கும். ஆனா பொதுவாக வந்து எவ்வளவுதான் படிச்சிருக்கலாம் அல்லது ஒரு தொழில்துறையிலே இருக்கலாம், மார்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றப்ப, அது புனித இஸ்லாம் அப்படி மார்க்கம் அப்படிங்கிற விஷயம் வர்றப்ப நிறைய பேருக்கு வந்து குளிப்பு, கடமையான குளிப்பு கூட எப்படி அதை நாம் நிறைவேற்றுறது, அது கடமையான குளிப்பு வந்து எந்த சந்தர்ப்பத்துல ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாம நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரியான முறையிலே கலிமாவை மொழிய தெரியாதவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாத எத்தனையோ நான் எல்லாரையும் குறிப்பிடவில்லை, ஒரு சில Allah அருளியவர்களை தவிர ஏனையவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையிலே ஒழுங்கான மஹ்ரஜோடு உச்சரிப்போடு ஓத தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இப்படித்தான் எங்களோட காலங்கள் கடந்து கொண்டு போகிறது. ஒவ்வொருடைய வாழ்நாளையும் பார்க்கின்ற பொழுது அவர் சாதாரணமாக 40-50 வருடங்களை கழித்திருப்பார். ஆனால் அவர் ஒரு லட்சாதிபதியாக இருப்பார், அதே நேரத்தில் பெரிய ஒரு கோடீஸ்வரராக இருப்பார். ஆனால் இந்த விஷயத்திலே உலகளாவிய விஷயத்தை தேடி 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 படிக்கின்ற விஷயத்திலே மக்கள் ஆர்வம் காட்டுவதை விட மார்க்க விஷயங்களை, மார்க்க விழுமியங்களை நம்மளுடைய நாளை கபருக்குள்ளே கொண்டு போய் வைக்கின்ற பொழுது நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தேடி படிப்பதிலே மக்கள் ஆர்வம் காட்டுவது கிடையாது. அதைத்தான் சூரா தகாசுர் சொல்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹாக்குமுத் தகாசுர், உங்களை வந்து எது பராக்காக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு Allah குர்ஆன்ல கேட்கிறான். சுபஹானல்லாஹ். பாருங்க, நாங்க இன்றைய அந்த அவசரமான லைஃப்ல அவசரம் எதுக்கண்டாலும் வந்து அவசரமா முடிக்கணும், அவசரமா போகணும், அவசரமா எல்லாம் அவசரம். அந்த அவசரமாக போய் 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 உலக விஷயங்கள்ல மூழ்கி, சரியா, உலக விஷயங்கள்ல மூழ்கி உங்களுடைய மறுமை வாழ்வை இந்த விட்டும் வந்து நாங்க உலக இன்பத்துல கூடுதலான கவனத்தை செலுத்திட்டு வாரது இன்றைய பாக்குறோம். அல்ஹாக்கு முத்தகாசு, எது உங்களை அப்படி பராக்காக்கினுச்சு அப்படின்னு Allah கேட்கிறான். சுபஹானல்லாஹ். அனைத்தும் அறிந்தவன் Allah. அவன் கேட்கிறான், உங்களை எந்த விஷயம் அப்பா பராக்காக்கிறது அப்படின்னா விட என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்து சேர்க்கிற விஷயத்துல, சரியா, உலக விஷயங்களை கற்கிற விஷயத்துல, உலகத்தை தேடி படிக்கிற விஷயத்துல நம்ம வந்து அளவில்லாத ஒரு ஆர்வத்தை காட்டுறோம். ஆனா நாளை நாம இஸ்லாமியர், நாம் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர், Allah ரசூலை நாம ஏற்றுக்கொண்ட நாம வளவுல மட்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது Rasoolallah என்று சொல்லிக்கொண்டு லேபல் Muslim ஆக வழங்குதா, அட்லீஸ்ட் அந்த ஒரு சில விஷயங்களை நாம செய்ய தவறுகிறோம் அப்படின்னு தான் உண்மையிலே சொல்ல தோணுது. எனவே உலக விஷயத்தை நாம மோகத்தோடு ஆசையோடு ஆர்வத்தோடு தேடுகின்ற அந்த அளவுக்கு கூட நாளை கபருலே வந்து எங்களுக்கு நடக்க இருக்கின்ற அந்த விஷயங்களை வந்து நாம அறியறத வந்து அதற்காக சேமிப்பு செய்கிற விஷயத்துல, அதற்காக நாம Allah வோட ரசூலோட தொடர்பாகிற அந்த விஷயத்துல இருந்து நாம கோட்டை விட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மையாக யதார்த்தமான விஷயம். நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, மிச்சம் வந்து நாம அதுல பலகீனமாக அசட்டையாக இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். Allah பாதுகாக்கணும்.
அப்ப நம்ம வந்து இந்த நேரலையில இதைத்தான் நாம வந்து முன்வைக்க வாரோம். எது தேவை மக்களுக்கு அப்படின்னு விளங்குதா? இப்ப நான் பொதுவாக சொல்ற ஒரு விஷயம்தான் வந்து ஒருத்தர்கிட்ட நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கும் இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பேசுங்க அப்படிங்கிறது வந்து அவருக்கு என்னத்தை பேசணும், எது சம்பந்தமாக கதைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து எளிதாக பேசக்கூடிய ஒருத்தரால் அல்லது அறிவுரை சொல்லக்கூடிய ஒருத்தரால வந்து கெச் பண்ண இயலாது. விளங்குதா? அதுவே எனக்கு இதுதான் தேவை, இதை பத்தி பேசுங்க அப்படிங்கிறது இருக்குதானே, அது வந்து ஒருத்தரை வந்து ட்ரிகர் பண்ணிவிடும். ரைட், இது வந்து இந்த விஷயம்தான் இவருக்கு தேவை அப்படின்னு சொல்லி. அப்ப சமூகத்துல வந்து இன்னைக்கு எப்படியான விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கு அப்படிங்கிறத உண்மையிலேயே அறியறதுக்காக வேண்டிதான் இந்த லைவ். சரியா? உண்மையிலே ஒரு இஸ்லாமிய சமூகம் என்ற வகையிலே உங்களுக்கு, அதுவும் என்னோடு இணைஞ்சிருக்கிற இந்த கிட்டத்தட்ட 17,000 சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறீங்க. சரியா? 17,000 பிளஸ் இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல எத்தனை Tamil பேசும் இஸ்லாமிய உறவுகள் இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நான் அண்மையில வந்து நம்மளுடைய வைத்தி ஸ்டூடியோல அனலைஸ் அந்த பகுதியில போய் பார்த்தேன். ஒரு சில அதாவது ஹிந்து சகோதரர்களும் நம்மளுடைய சேனல்லே அதாவது சப்ஸ்கிரைபர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அது எதை நோக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதாவது எதை நோக்கமாக என்றால் வித்தியாசமாக இல்லை, மார்க்கத்தை அறியும் நோக்கத்திலே அவர்கள் இருக்கலாம். விளங்குதா? அப்ப அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன விஷயம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. அப்படி யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சில வேளைகளை இஸ்லாத்தை அறியறதுக்குரிய எல்லாரிடமும் போய் கேட்கறதுக்கு வெட்கப்படுற விஷயங்கள், அதாவது ஒருத்தர் வந்து நேரடியாக மூஞ்சிக்கு மூஞ்சி வந்து போய் நிறைய பேர் கேட்பதில்லை. விளங்குதா? திரைமறைவில் மொபைலுக்கு பின்னால இருந்து கேட்கிற கேள்விகள் மக்கள் யாருமே வந்து நேரடியாக கேட்கிறது கிடையாது. விளங்க? இதை வந்து கேட்டா ஒரு வெட்கமாக நினைப்பார்கள். அதாவது இது தெரியாதா அப்படின்னு, இஸ்லாமியராக இருக்கிறார் இது தெரியாதா அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து யாரும் கேள்வி கேட்கிறது கிடையாது. அந்த வகையில இப்ப கூட பாருங்க வந்து யாருக்குமே வந்து எந்த விதமான டவுட்டும் வந்து வரலையா, அதாவது இஸ்லாமிய ரீதியாக எனக்கு இது தெரியாம இருக்குது அப்படின்னு. விளங்குதா? அதாவது நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு வந்து இதுலயும் கேட்கலாம். அல்லது உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய உலமாக்களை அணுகி, ஆலிம் உலமாக்களை அணுகி கேட்கலாம். எத்தனை பேர் நாம் அப்படின்னு கேட்கிறோம். விளங்குதா? பள்ளி வாயில்களில் இமாம்கள் இருக்கிறார்கள், முஅத்தின்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சில மார்க்க விழுமியங்கள் தெரிஞ்சிருக்கு. நஃபீஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட அணுகி நாம வந்து எனக்கு இந்த விஷயம் தெரியாது ஹசரத், எனக்கு இந்த விஷயத்துல அவ்வளவுக்கு பூரணமான அறிவு இல்லை, இது சம்பந்தமா சொல்லித்தாங்க அப்படின்னு நாம எத்தனை பேர் போய் கேட்கிறோம். சொல்லுங்க. அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நேரலை தான் இது. உங்களுக்கு வந்து அல்தாஃப், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்தாஃப், சுதீனா அல்தாஃப், ஹைர். சரியா? அப்ப இதுலயும் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேவனால் தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க நல்லா இருக்கீங்களா தம்பி? உங்களுக்கு எந்த ஊர் தெரிந்து கொள்ளலாமா? வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக் காதர் அப்படின்னு சொல்லி சகோதரர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். நான் வந்து ஸ்ரீலங்காவில இருந்து ஓட்டமாவடி பிரதேசத்திலிருந்து, ஓட்டமாவடின்னா உங்களுக்கு வந்து இப்படிதான் ஞாபகப்படுத்தணும். அதாவது என்னன்னு கேட்டா, கோவிட்-19 காலப்பகுதியில ஜனாசாக்களை அடக்குவதற்காக வேண்டி இந்த ஊர் மக்கள், ஆனா சொந்த ஊர் இங்க இல்லை, அவங்களுக்கு அதைத்தான் நான் சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்படி ஒரு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில தான் நான் தற்போது வசித்துக் கொண்டிருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் ஓட்டமாவடியிலிருந்து நான் தற்பொழுது இந்த நேரலை செய்து கொண்டிருக்கிறேன். ஹைர். அப்ப பெண்களுக்கு சரியா மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனை பேர் தேடி போய் படித்திருக்கிறீர்கள்? உங்களுடைய பிரதேசங்களிலே முஅல்லிமாக்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? அது சம்பந்தமான விஷயங்களை போய் படித்திருக்கிறீர்களா? கணவன் மனைவி தொடர்பான விஷயங்கள், கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய அதாவது கடமைகள் உரிமைகள், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உரிமைகள் எத்தனை பேர் போய் தேடி படித்திருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல சுதீனா அல்தாஃப் வந்து மலையாளத்துல வந்து கொமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு மன்னிக்கணும், மலையாளம் உண்மையிலே தெரியாது, அதை பேசவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு யாராவது சொல்லியிருந்தா, அதாவது தெரிஞ்சா சொல்லுங்க இன்ஷா Allah. அவங்க 2-3 கொமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. ஹைர். அப்ப அப்படி இருக்குது. போதுமான அளவுக்கு என்ன செய்யுங்கன்னு கேட்டா, நம்மளோட சேனல்ல வீடியோ பகுதியையும் தாண்டி, அதாவது ஷேக் ஜாகிர் அலீம் அவர்களுடைய வீடியோக்கள் தேடி தேடி நாம வந்து போடுவோம். அவருடைய ஆக்கப்பூர்வமான ஆழமான கருத்துக்கள் அடங்கிய Bayan நிகழ்வுகள் நம்மளுடைய சேனல்ல இருக்கிறது, போய் பாருங்கள். அதுல பலதரப்பட்ட தலைப்புகளிலே அவருடைய Bayan இருக்கிறது. இன்றும் ஒரு 6 மணிக்கு நான் நினைக்கிறேன் ஒரு Bayan ரிலீஸ் ஆகி இருக்க வேண்டும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், பாருங்கள். அதையும் தாண்டி என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், Allah உங்கள் குடும்பத்துக்கு கிருபை செய்யட்டும். ஆமீன். எல்லாம் அந்த இறைவன் உங்கள் குடும்பத்தாருக்கு துணை இருப்பானாக. ஆமீன். சுபஹானல்லாஹ். அழகாக பேசுறீங்க தம்பி, நல்லா பேசுறீங்க, நல்லதே பேசுறீங்க. ஹைர், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். Allah உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இறை அருளை சொரிந்தருள்வானாக. ஆமீன் அப்படிங்கிற பிரார்த்தனை செய்து கொண்டு, என்னன்னு கேட்டா தாய்மார்கள் சகோதரிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நிறைய சில இடங்கள் நான் நினைக்கிறேன் நிறைய ஜும்மா நேரலைகளை செஞ்சு கொண்டுதான் வராங்க. நாம வந்து Allah வோட உதவியால கண்டினியூவா வந்து நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா ஜும்மா நேரலை வந்து நம்மளோட சேனல்ல போடுறோம். நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகளுக்கு நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அவங்க ஒவ்வொரு கிழமையும் சமையலோடு சார்ந்து இந்த ஜும்மா நிகழ்வுகளை கண்டுகளிக்கக்கூடிய பயன்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் சகோதரர்களே அப்படிங்கிற ஒரு தாழ்மையான அன்பான வேண்டுகோளையும் வைத்துக் கொள்கிறேன் இந்த தருணத்திலே. அல்ஹம்துலில்லாஹ். எனவே அந்த ஜும்மாவிலையும் வந்து நிறைய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. இது குடும்பம் சார்ந்ததாக இருக்கும், சமூகம் சார்ந்ததாக இருக்கும், பிள்ளைகள் சார்ந்ததாக இருக்கும். இப்போ சென்ற ஹுத்பா வந்து நீங்க பார்த்தா தெரியும், ஒரு அமைதியான பேச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அது பிள்ளைகளை பற்றிய ஒரு ஒரு டிஸ்கஷன் சம்பந்தமாகத்தான் வந்து அது அந்த ஹுத்பா வந்து நிகழ்ந்திருக்கும். அதை அல்ஹம்துலில்லாஹ் பாருங்க. எனவே இந்த நேரலையில உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம் வந்து சமூகத்துக்கு அல்லது உங்களுக்கு என்ன மார்க்க சம்பந்தமாக தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நம்ம வந்து நல்ல பிரபலமான உலமாக்கல் மூலமாக உங்களுடைய கேள்விகளை நான் நினைத்திருக்கிறேன். இன்ஷா Allah எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இறுதியிலே வந்து ஒரு நல்ல பிரபலமான, அதுவும் வந்து நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய ஷேக் ஜாஹிர் அலீம் அவர்களுடைய நேரடி சந்திப்பை ஏற்படுத்துவதற்காக இன்ஷா Allah காத்து கொண்டிருக்கிறேன். அதுவும் வந்து என்னன்னு கேட்டா, எம்முடைய சொந்தங்கள் அவர்களுடைய மார்க்க சம்பந்தமான சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்கான கேள்வி பதிலாக அந்த நிகழ்வு அமைய இருக்கும் நினைக்கிறேன் இன்ஷா Allah. நான் இன்னும் அவருக்கு அறிவிக்கவில்லை. என்னுடைய அதாவது கருத்தை வந்து உங்கள்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கிறேன் இன்ஷா Allah. அதற்கான நேரத்தையும் அவர் கொஞ்சம் பிஸியான மனுஷன் இன்ஷா Allah வந்து டைம் ஒன்று எடுத்து நம்மளுடைய சொந்தங்களுக்காக வேண்டி அந்த நிகழ்வையும் நான் இன்ஷா Allah செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்து Allah அருள் செய்ய வேண்டும், உதவ வேண்டும், உங்களுடைய ஆதரவையும் இன்ஷா Allah தர வேண்டும். நம்மளுடைய அதாவது சதக்கத்துன் ஜாரியா அப்படிங்கிறது வந்து யாருக்கு நல்ல விஷயங்களை வந்து நாம ரெக்கமெண்ட் பண்றோமோ அவர் செய்யும் காலமெல்லாம் நமக்கும் அந்த நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்ற அந்த வகையிலே நம்ம வந்து நல்ல விஷயத்தை பேசுவோம், நல்ல விஷயத்தை வந்து மற்ற மக்களுக்கு எத்தி வைப்போம். அல்ஹம்துலில்லாஹ் நமக்கும் பூரணமாக அந்த நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன் இன்ஷா Allah. நானும் அதே வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். நாம் வந்து தற்போதைக்கு ஓட்டமாவடி முஹிதீன் ஜும்மா பள்ளி வாயிலே கடமையாற்றி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அங்கிருந்து தான் நேரடி ஒளிபரப்புகளை வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தினம் அன்று நேரலையாக மக்கள் பிரயோசனம் அளிக்க வேண்டும் என்ற அந்த இறைவனுடைய Allah னுடைய அந்த அருளை வேண்டி நாம அந்த லைவை செஞ்சு கொண்டிருக்கோம் இன்ஷா Allah. தொடர்ந்தும் நாம இருக்கும் காலமெல்லாம் இங்கே இருந்தாலும் சரி அல்லது வேறு எங்கு சென்றாலும் சரி, நாம வந்து ஜும்மா லைவை வந்து மக்களுக்காக சாதாரணமாக நினைக்க 9-10,000 பேருக்கு மேல அந்த நேரத்திலே பார்த்து கொண்டு இருக்கிறார். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து brother, the life of Islam அவங்க வந்து நமக்கு சலாம் சொல்லியிருக்கிறாங்க.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்போ வந்து தொடர்ந்தும் வந்து நம்மளோட சேனலோட இணைந்திருங்க. வீடியோக்களை வந்து போய் பாருங்க. நமக்கு நல்ல நிறைய தேவையான விஷயங்களை வந்து அதுல வந்து பேசியிருப்பார் ஜாஹிர் அலீம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல தேடி மக்களுடைய, அதாவது ஆலிம் உலமாக்கள்கிட்ட சென்று வந்து நேரடியாக அல்லது மொபைல்கள்ல வந்து போய் அது கேட்டு படிச்சு கொள்ளுங்க இன்ஷா Allah. அதுலேயும் வந்து பெண்கள் வந்து மஹரமான உலமாக்கள் இருப்பார்கள், அதாவது சகோதரமாக இருப்பார்கள். அவர்களிடத்து நீங்க சென்று கேட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்க நேரடியாக அதாவது மொபைல் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்துவதை தவிர்த்து நீங்க இன்ஷா Allah உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய முஅல்லிமாக்களை நீங்கள் அணுகி நீங்கள் வந்து உங்களுடைய தேவைகளை தேடி படித்துக் கொள்ளலாம். அல்லது வந்து நம்மளுடைய கமெண்ட்ல வந்து நீங்க அந்த விஷயத்தை பத்தி பேசலாம். பேசினா இன்ஷா Allah நாங்க அதற்கான விளக்கங்களை பிரசித்தி பெற்ற உலமாக்களை வைத்து காணொளியாக உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து அந்த விஷயம் போய் சேர வேண்டும். அதிலும் குறிப்பாக வந்து நீங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளும் வந்து இன்னொரு சமூகத்துக்கும் இன்னொரு ஒரு சகோதரிக்கு ஒரு சகோதரனுக்கு வந்து அந்த விஷயம் வந்து பிரயோசனமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் கிடையாது. ஏனென்று கேட்டா அவர் கேட்க நினைக்காத விஷயம் கூட அவருக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க இப்ப பாருங்க, நான் அன்றைக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். வந்து பாங்கு சொல்றது Allah அக்பர் Allah அக்பர், இது வந்து கொமனான ஒரு விஷயம். இப்ப ஒருத்தர் வந்து சேர்த்து சொல்றார், வழங்குதா? அதுல இருந்து புரிந்து கொண்டே நான் அதை பாருங்க, பாங்கு அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். அதுல அந்த பாங்கு சொல்ற விஷயத்துல அந்த சின்ன ஒரு விஷயம் தெரியாம இருக்கிறாங்களே மக்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய சமூகம் வந்து மார்க்கம் தொடர்பாக அறிந்து வைத்திருக்கிறது. பாங்கு சொல்ற ஒரு விஷயம் வழமையாக 5 நேரத்துக்கும் பாங்கு சொல்கிறார்கள். முஅத்தின் அதான் சொல்வார். அந்த அதான்லே வரக்கூடிய விஷயம் வந்து இப்ப வந்து ஒருத்தர் வந்து பாங்கு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, Allah அக்பர் நிறுத்திட்டாரு, அதுக்கு பிறகு Allah அக்பர் சொல்றாரு, இது ஓகே, விளங்குதா? இப்ப Allah அக்பர் Allah அக்பர் இது ஓகேயா சொல்லுங்க பாப்போம். சரி வராது. இந்த அதான் வந்து Allah அக்பர் Allah அக்பர். நான் முதல்ல லைக் பண்ணிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஞாபகப்படுத்தினீர்கள். நம்மளுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் லைக் பண்ணுங்க இன்ஷா Allah. நான் அதை சொல்லலை, என்னை ஞாபகப்படுத்தியிருக்கிறார் ஷேக் காதர சகோதரர் வந்து ஞாபகப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு எத்தனை வயசுன்னு தெரியல எனக்கு, கூடுதலாக இருந்தாலும் சகோதரர் அப்படின்னு நான் விழித்துக் கொள்கிறேன். அப்ப Allah அக்பர் Allah அக்பர் பிழை.
அப்ப சரியா எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அந்த லா அந்த ராக் வந்து லம்மா செய்தான் சொல்லணும். இதை வந்து ஒரு போஸ்டா போட்டிருந்தேன் நான் அன்னைக்கு ஒரு கேள்வி பதில் மாதிரி. அதுல நிறைய பேர் வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தான் வந்து சரியான ஒரு விடை அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்ப இதுல சில சிம்பிளான ஒரு விஷயம், ஆனா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பாங்கு வந்து கூடாது. பாங்கு வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கூடாது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சேர்த்து சொல்றப்ப, அப்படி இல்லைன்னா பிரிச்சு சொல்லணும். அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சரியா பிரிச்சு சொல்லணும். அப்ப அந்த சிம்பிள் விஷயங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ஈயாக்க அந்த சத்த நிறைய பேர் ஈயாக்க சொல்றது. சலான் சொல்ற விஷயத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் எத்தனை பேருக்கு தெரியும்? அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டைல்ல சொல்லிட்டு போறது. மார்க்கம் ஸ்டைல சொல்லல, வழங்குதா? ஸ்டைல்ல பேசிட்டு போற ஒரு விஷயம் கிடையாது, வழங்குதா? அதுல கருத்தாளத்தோடு அம்சத்தோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அப்படிதான் வந்து நாம அந்த விஷயத்தை பேசணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு விசாவுக்கு நேரமாகி கொண்டிருக்கின்றது. இன்ஷா Allah மற்றும் ஒரு நேரலை சந்திக்கின்றேன். எல்லோரோடும் அதிலும் குறிப்பாக என்னோடு அதாவது கொமெண்ட் மூலமாக இணைந்திருந்த சொந்தங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லி சந்தோஷம். உங்களுடைய விஷயங்களை அதாவது என்னோடு பேசி இருக்கிறீர்கள் அப்படின்னு. ஏண்டா லைவை பொறுத்த மட்டும் வந்து நான் மட்டுமே பேசி கொண்டிருப்பேன். மற்ற ஆட்கள் எதுவிதமான கருத்துக்களும் சொல்லாமல் இருந்தால் நான் மட்டுமே பேசி கொண்டிருப்பது போல் இருக்கும். நீங்களும் பேச அது சம்பந்தமாக அதை ரசனையாக நானும் வந்து அந்த கொமெண்டுகளை படிச்சு விஷயத்தை சொல்றப்பதான் எனக்கும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையிலே ஒரு சில சகோதரர்கள் அதிலும் அதுல குறிப்பாக யார் யார் அப்படிங்கிறத பார்த்துடும் ஒரு நாலஞ்சு பேர் தான். நஃபீஸ் அல் ஜுவைஹி அப்படிங்கிற ஒரு சகோதரர், அடுத்து சுதீனா அல்தாஃப் அப்படிங்கிறவங்க, ஷேக் காதர் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் 3 நாள். அதே போல the life of Islam அப்படிங்கிறவங்க வந்து கொமன் மூலமாக நம்மளோடு பேசி இருந்தார்கள். சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். ஏனையவர்களும் வந்து பேச வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு அன்பான கோரிக்கையை வைக்கிறேன். ஏனென்னா இந்த டைமை வந்து உங்களுக்கு ஒதுக்கி என்னன்னு கேட்டா குறிப்பாக நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு மார்க்கம் சம்பந்தமாக என்ன தேவைப்படுகிறது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, மார்க்கம் தொடர்பான சில சில சின்ன சின்ன விஷயங்களாக இருக்குமானால் பெரும் பெரும் தாற்பயங்களை கொண்டு வரும் அந்த இதுக்குள்ள மார்க்கத்தினுடைய விளைவுகளை உண்டாக்கும், அதுக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய மசாலாக்கள், அப்படியான விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட இருந்து கேட்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் அதற்கான விசேஷமான தெளிவுகளையும் சிறந்த உலமாக்களை வைத்து அணுகி உங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து நான் நீங்க யாருமே வந்து அது சம்பந்தமாக கேட்கல, கவலையோடு விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை மீண்டும் ஏற்படுத்துவேன் கண்டிப்பாக. ஏனென்றால் நான் எதிர்பார்த்து வந்த நீங்க கேட்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எதிர்பார்த்து வந்த எனக்கு இந்த நேரலை ஏமாற்றமாகத்தான் இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கொண்டு இன்ஷா Allah மற்றொரு நேரலை இதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் அதாவது இந்த லைவ்ல வந்தாக்களுக்கு வந்து சில வேளை தேவைப்படாமல் இருக்கலாம். அதே போல இந்த நவம்பர் மாதம் வரும் வரைக்கும் இன்ஷா Allah நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் குறிப்பாக ஒரு 25ஆம் தேதி தொழுகை முறை ஹதீஸ் ஆதாரங்களுடன் விளக்குக. ரைட், இன்ஷா Allah கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. தொழுகை முறை, ரைட், தொழுகை முறை தொடர்பாக ஹதீஸ் ஆதாரங்களும் விளக்குக. ஹைர் இன்ஷா Allah. குறிப்பாக வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நான் எப்படி தொழ கண்டீர்களோ அப்படி தொழுவுங்கிறதான் சொல்லியிருந்தாங்க. அதிலும் வேறு வேறு அதாவது தொழுகையுடைய நிலைகள் சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பாக நாம் ஒரு தலைப்பாக ஷேக் ஜாஹிர் அலீம் அவர்களை வைத்து நாம கேட்கலாம். இது வந்து the life of Islam அவர்களால் கேட்கப்பட்ட கேள்வி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா Allah எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் வரும் வரைக்கும், நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் இன்ஷா Allah இப்படியான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நமது சொந்தங்களுக்கு என்ன மார்க்கத்தினுடைய தெளிவுகள் தேவையோ அது சம்பந்தமாக கேள்விகளை எழுப்ப காத்து கொண்டிருக்கிறேன். அதே போல நம் 61 பேர் பார்க்கிறோம், அவருக்கு ஒரு லைக் போடலாமே, அதுதானே கருத்து பரிமாறி கொண்டிருப்பார். அதோட லைக்கும் போட்டுருங்க, கொஞ்சம் உற்சாகமா இருப்பார். கண்டிப்பாக ஒவ்வொரு கிரியேட்டருக்கும் வரக்கூடிய ஒரு சவால் தான் என்னன்னு கேட்டா, நீங்க கொடுக்குற அந்த கருத்துக்களும் அதே நேரத்திலே வந்து என்ன சொல்றது லைக்குமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷேக் காதர் அவர்கள் அதை சொல்லியிருக்கிறார். அவரும் வந்து அவர் ஜஸாக்கல்லாஹ் ஹைர் என்று சொல்லிக்கொண்டு Allah அவர் பூர்ண உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த நேரலையில் கலந்து கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் Allah உடைய அருளும் பேரன்பும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் இன்ஷா Allah இந்த நேரலையிலிருந்து விடைபெறப் போகிறேன் என்றால் இஷாவுக்கான அதானுக்குரிய நேரமாகிவிட்டது. அப்படியே தொடராக இருந்தால் உங்களுக்கு அதானை நேரடியாக ஒளிபரப்பலாம். இருந்தாலும் உது செய்கின்ற வேலையெல்லாம் இருக்கிறது. எனவே இன்ஷா Allah மற்றும் ஒரு முறை சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் the life of Islam அவங்க வந்து இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. இந்த நேரலையில் ஒருவராவது மார்க்கம் தொடர்பான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு நேரலையில் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் சென்றார். MRMS Tubenet News Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகமது ஆதிம் எப்படி சும்மா இருக்கிறீங்களா? நம்மளோட ரெகுலராக வந்து கமெண்ட் அடிச்சுட்டு போவாரு. சாவுல் ஹமீத், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகமது ஆதிம் Allah எப்படி Allah வுக்காக நல்லுங்க. எனக்கு புரியல அவருடைய கொமெண்ட் வந்து Allah வுக்காக நல்லங்க ஏதோ ஒன்று கேட்டிருந்தாரு நினைக்கிறேன். ஹை ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Allah வுக்காக பிரிங்க பிரிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். Allah வுக்கா பிரிங்க. ஹைர், மற்றும் ஒரு நேரில் சந்திப்போம் இன்ஷா Allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன அதானுக்கான நேரம் ஆகிக்கொண்டிருக்கிறது. மீண்டும்.